முத்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சீதாவை நடத்துகிறான். ஒரு பொண்ணு விஷத்தை குடித்ததையும் பார்த்துட்டு இன்னுமே மனசு மாறாமல் அவன் சுற்றிட்டு இருக்கானா. சீதாவோட அம்மா, மீனா, சத்யா எல்லாருமே கெஞ்சி பார்த்துட்டாங்க. முத்தோட மனசு மாற மாட்டேங்குது. ஆனால் முத்து வந்து மீனா கிட்ட உங்கள் அப்பா இருந்திருந்தாலும் நான் சொன்ன மாதிரி தான் செய்வார் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறான். ஆனால் மீனா இருந்துட்டு என்றைக்கு எங்கள் அப்பா வந்து பிள்ளைங்களோட சந்தோஷம் என்னவோ அதை தான் செஞ்சுருப்பாரு, நீங்கள் வந்து எத்தனை தான் சொன்னாலும் இதெல்லாம் நடக்காது, இந்நேரம் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, அப்போனா நீங்கள் ஆவிகளோட பேசுகிறவங்க இருக்காங்களா, அவங்கள கூட்டிகிட்டு வா, நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏம்மா எனக்கு நீங்கள் தானே சொல்கிறீங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வான்னு. இல்லை எனக்கெல்லாம் யாருன்னு தெரியாது, நீ தேடி பார்த்து கூட்டிகிட்டு வா கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு மீனாவை நக்கல் மேதான் பதில் பேசிகிட்டு இருக்கிறான் முத்து. அருணோட அம்மா சரி விஜயா கிட்டனாச்சும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயாவை பார்வதி வீட்டில் இருக்கிறப்ப போய் பார்க்குறாங்க. பார்த்து பேசுகிறப்ப விஜயா ரொம்பவே அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்றா. என்ன உன் பையனை வந்து வியாதி உள்ளவனா, எதனால் இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் கல்யாணம் பண்ணுற, நல்லா பக்கம் வசதியான பக்கமாக போய் பார்த்து பண்ணலாமான்னு சொல்லி இது பண்ணுற, நீ ஒரு பெரிய மனுஷன்ட்டு நீ வந்து உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டேன் பாரு, உன்னை என்னை வந்து ரொம்பவே கீழ்மட்டமாக நீ நினச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அருணோட அம்மா கோவிச்சுட்டு போயிடுறாங்க. பார்வதி ஆண்டி கூப்பிட்றாங்க, இருங்க எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலான்னு. இல்லை இவ ஒரு பொம்பளையே கிடையாது, இவகிட்ட நான் வந்து சொன்னேனே என் பையனை ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறா, நம்ம இதான் சரி இல்லாத வீட்டில் நம்ம எடுத்தால் அந்த புள்ள சீதா புள்ள நல்லவா, அதனால் கல்யாணம் பண்ணி வைக்கல நாங்கள் ஆசைப்பட்டோம்னு இவன் இப்படி தரக்குறைவாக தன்னோட மருமகளவே இவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறா, இவளாம் ஒரு பொம்பளையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அருணோட அம்மா கிளம்பிடுறாங்க. விஜயா வந்துட்டு விடு விடு போயிட்டு போகிறா, அவளை எதுக்கு நீ தாக்கு பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை திட்டுறா. நீயே நாளைக்கு என் பையனுக்கு கட்டு பிரிக்கிறது, அதனால் நீ வந்துடு, அந்த மந்திரவாதி இருக்காருல்ல அவரை கூட்டிகிட்டு நீ வந்துருன்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பிடுறா. மந்திரவாதியும் முத்து வீட்டுக்கு வர்ற. வந்தோடனே முத்து வந்து மீனா சொன்ன மந்திரவாதி தான் இருக்குது, பேய்களோட பேசுகிறவன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா. கடைசியில் பார்த்தா மனோஜுக்கு விஜயாவும் பார்வதியும் திஷ்டி சுற்றி போடுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தவராகவே இருக்கிறாங்க. ஆனால் பேய்களோட பேசுகிறேன்னு சொன்னோன்னே விஜயா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறா. ஐயோ பேய்களோட பேசி பேய் வந்து வீட்டுக்கு வந்துடும்னு சொல்லிட்டு இது பண்ணி நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தா கடைசியில் பார்த்தா பார்வதி சொன்ன ஆளாக போயிடுறா. என் முத்துவை எல்லாம் பிடிச்சி திட்டுறாங்க, நீ உனக்கு என்ன ஏதுன்னு தெரியாமல் நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி முத்து திட்ட, மீனாவும் கொஞ்சம் கூட என்ன ஏதுன்னு என் வீட்டுக்கு வந்தவங்களே கேட்கணும், சும்மாவே எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே பேசக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் இப்படியே தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே நீ உன் சீதா விஷயத்தை நீ இழுக்கிற பார்த்தியா, ஆனால் சீதாவுக்கு வந்துட்டு நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி முத்து இந்த விஷயத்தை ஒரே பிடிவாதமாக நிற்கிறா. ஆனால் மீனாவோட அம்மா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும், நம்ம பொண்ணுங்களோட வாழ்க்கை வீண் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு கூட்டிகிட்டு போய் கோயிலில் வச்சு அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் முத்துக்கும் ரொம்பவே மனசு பிடிக்கல. இனிமேல் மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்துகிறாப்படி. உங்கள் அம்மா என்னை நல்லவங்கன்னு சொல்லிகிட்டு இருந்துட்டு கடைசியில் கொண்டு போய் அருணுக்கு எனக்கு பிடிக்காதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ அன்னைக்கோட சரி உங்கள் குடும்பத்தோட சகவாசம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்றா. அப்படி மீனா முத்துவோட பேச்சை மீறி அம்மா வீட்டுக்கு போவான்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.